இன்றைக்கி வந்து கிரிக்கெட் அம்பயர்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. வெங்கட்ராகவன் 1993லேருந்து 2004ஆம் ஆண்டு வரை 124 போட்டியில் விளையாண்டுருக்காரு. இவர் நம்ம நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து பள்ளிய குருகே 2011ஆம் ஆண்டுலேருந்து 2013ஆம் ஆண்டு வரை 134 போட்டியில் பங்கேற்றிருக்கிறாரு. இவர் இலங்கையை சேர்ந்தவர். இவர் பேர் டிக்கி பேர்டு. 1973ஆம் ஆண்டுலேருந்து 1996ஆம் ஆண்டு வரை 135 போட்டியில் பங்கேற்றிருக்காரு. இவர் இங்கிலாந்தை சேர்ந்தவர். இவர் பேர் ஸ்டீவ் டன். 1989ஆம் ஆண்டுலேருந்து 2000 ஆண்டு வரைக்கும் 139 போட்டியில் பங்கேற்றிருக்காரு. இவர் நியூசிலாந்தை சேர்ந்தவர். இவர் பேர் டேவிட் ஆர்ச்சர்டு. 1994ஆம் ஆண்டுலேருந்து 2004ஆம் ஆண்டு வரைக்கும் 151 போட்டியில் விளையாண்டுருக்காரு. இவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். இவர் பேர் ஜோயல் வில்சன். 2011ஆம் ஆண்டுலேருந்து 2023ஆம் ஆண்டு வரை 160 போட்டியில் பங்கேற்றவாறு. இவர் வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்தவர். இவர் பேர் பால் ரீஃபில். இவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். 2009ஆம் ஆண்டுலேருந்து 2023ஆம் ஆண்டு வரை 164 போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். இவர் நியூசிலாந்து சேர்ந்தவர் கிறிஸ் கஃப்னி. 2010ஆம் ஆண்டுலேருந்து 2023ஆம் ஆண்டு வரை 164 போட்டியில் பங்கேற்றிருக்காரு. இங்கிலாந்தை சேர்ந்தவர் இல்லிங்கொத்துன்னு இவர் பேர். 2010ஆம் ஆண்டுலேருந்து 2023ஆம் ஆண்டு வரை 166 போட்டியில் பங்கேற்றிருக்காரு. இவர் பேர் பில்லி டாக்ட்ரோவ்னு. 1998ஆம் ஆண்டுலேருந்து 2012ஆம் ஆண்டு வரை 167 போட்டியில் பங்கேற்றிருக்கிறாரு. இவர் வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்தவர். பாகிஸ்தானை சேர்ந்த இவர் ஆசாத் ரஃப்னு பேர். 2000ஆம் ஆண்டுலேருந்து 2013ஆம் ஆண்டு வரை 170 போட்டியில் பங்கேற்றிருக்கிறாருங்க. இவர் புரூஸ் ஆக்சன் போர்டு. 2006ஆம் ஆண்டுலேருந்து 2021ஆம் ஆண்டு வரை 179 போட்டியில் விளையாண்டுருக்காரு. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இவர் கொஞ்சம் வித்தியாசமாக கையிலெல்லாம் ஏதோ வச்சிருக்கிறார். இவர் அசோக் டிசில்வா, இலங்கையை சேர்ந்தவர். 1999ஆம் ஆண்டுலேருந்து 2012ஆம் ஆண்டு வரை 182 போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். இவர் இங்கிலாந்தை சேர்ந்தவர் கெட்டில் போரோன்னு. 2009ஆம் ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரை 208 போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். இவர் ஜிம்பாப்வேவை சேர்ந்த ரசல் டிபின்னு இவர் பேர். 1992ஆம் ஆண்டுலேருந்து 2018ஆம் ஆண்டு வரை 219 போட்டியில் பங்கேற்றிருக்கிறார்.
ஸ்டீவ் டேவிஸ்னு இவர் பேர். ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். 1992ஆம் ஆண்டிலிருந்து 2015ஆம் ஆண்டு வரை 220 போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். ரோட் டக்கர்னு இவர் பேர். இவரும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர் தான். 2009ஆம் ஆண்டுலேருந்து 2023ஆம் ஆண்டு வரை 221 போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். இவர் இங்கிலாந்தை சேர்ந்த நைஜல் லேங். 2005ஆம் ஆண்டுலேருந்து 2023ஆம் ஆண்டு வரை 224 போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். இவர் மராஸ் எராஸ்மஸ்ன்னு பேர். தென்னாப்பிரிக்காவை சேர்ந்தவர். 2006ஆம் ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரை 229 போட்டியில் பங்கேற்றிருக்கார். இவர் பேர் குமார் தர்மசேனா, இலங்கையை சேர்ந்தவர். 2009ஆம் ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரை 236 போட்டியில் பங்கேற்றிருக்கார். இவர் இயான் கோல்டு, இங்கிலாந்தை சேர்ந்தவர். 2006ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரை 251 போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். இவர் டேவிட் செப்பர்டு, மிகச்சிறந்த அம்பையரு, இங்கிலாந்தை சேர்ந்தவர். 1983லேருந்து 2005 வரைக்கும் 266 போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். இவர் 100 இந்த மாதிரி அடித்தா ஒரு காலை தூக்கி நின்றுக்குவார். டெரில் கார்பர்னு இவர் பேர். ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். 1984லேருந்து 2011ஆம் ஆண்டு வரை 229 போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். இவர் பேர் சைமன் டோஃபல், ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். 1999ஆம் ஆண்டுலேருந்து 2012 வரை 282 போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். சிறந்த அம்பையர். பில்லி பவுடன், நியூசிலாந்தை சேர்ந்தவர். மிக தமாசான அம்பையரு, மிக சேஷ்டையான சிக்னல்கள்லாம் செய்யக்கூடியவர். 1995ஆம் ஆண்டுலேருந்து 2016ஆம் ஆண்டு வரை 308 போட்டியில் கலந்துட்டு சிறந்த அம்பையராக இருக்கிறார். இவர் ஸ்டீவ் பக்னர்னு பேர். வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்தவர். கொஞ்சம் வித்தியாசமான தீர்ப்பு எல்லாம் வழங்கினவர். 1989ஆம் ஆண்டுலேருந்து 2009ஆம் ஆண்டு வரை 309 போட்டியில் பங்கேற்றிருக்கார். இவருக்கும் டெண்டுல்கருக்கு நிறைய போட்டிகள் வந்திருக்குது இவர் தீர்ப்புனால். ரூடி கட்சன்னு இவர் பேர். தென்னாப்பிரிக்காவை சேர்ந்தவர். 1992லேருந்து 2010 வரை 330 போட்டியில் இவர் பங்கேற்றிருக்கார். வீரேந்திர சேவாக் இவரை ரொம்ப பிடிக்கும். பாகிஸ்தானை சேர்ந்த அலிம்தார் அப்படிங்கிறவர் 2000 ஆண்டுலேருந்து 2023ஆம் ஆண்டு வரை 434 போட்டியில் பங்கேற்றிருக்கிறாரு. இதுவரை அதிக போட்டிகளில் பங்கேற்ற அம்பையரு இவர் ஒருத்தர் தான்.